ஒரு முறை கோகுலாஷ்டமி அன்னைக்கு, அதாவது கண்ணன் பிறந்த நாள் அன்னைக்கு, கோபியர்களோட அந்த கண்ணன் ராசலீலை அப்படிங்கிறது அதை தப்பாக புரிஞ்சுக்க கூடாது. அந்த உணர்வுங்கிறது சிற்றின்பம் கிடையாது. தன்னோட எல்லையற்ற அன்பை, அந்த உணர்வை, அந்த மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்துகிற விதம் அதுதான் ராசலீலை அப்படிங்கிறது. அந்த கிருஷ்ணனை சுற்றி இருக்கக்கூடிய கோபியர்கள் சாதாரணமாக இல்லை, எத்தனையோ ஜென்மங்கள் அவங்க புண்ணியங்கள் செய்து தான் கோபியர்களாக கிருஷ்ணனோட இருந்தவங்க. அவங்க கண்ணன்கிட்ட அபரிமிதமான பக்தி கொண்டவங்க. அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு அந்த மதுராவில், கோகுலத்தில், பிருந்தாவனத்தில் அவங்க அந்த ஒரு ராசலீலைங்கிற ஒரு உன்னதமான ஒரு அந்த மகிழ்ச்சியை கொண்டாடிக்கிட்டு இருக்க தருணத்தில் கைலாயத்தில் சிவபெருமானுக்கே அந்த கோபியர்களோட இருக்கணும், அந்த அவங்களோட அந்த கொண்டாட்டங்களில் கலந்துக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ கைலாயத்தை விட்டு கீழே இறங்கி வர்றாரு. வந்தோடனே அவர் அந்த கோகுலத்துக்குள்ளே போகலாம் அப்படின்னு நினைக்கும்போது இடையில துளசி தாய் வர்றாங்க. அவங்களுக்கு முன்னாடி காட்சி தராங்க. அப்போ பிரபு, நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு சிவபெருமான் ஒரு ஸ்ட்ரைட்டு, ஒரு என்ன சொல்கிறது, சீரியஸ் பர்சன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால அவங்க துளசி சொல்கிறாங்க, இல்லை அங்கே வந்து அந்த கொண்டாட்டத்தில் கலந்துக்கும் போது பெண் தன்மையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு குளத்துல முங்கி எந்திரிக்க சொல்கிறாங்க துளசி. சிவபெருமான் அந்த குளத்துல முங்கி எந்திரிக்கிறாரு. அந்த பெண் தன்மையோட அவரோட அங்க அசைவுகள், உடல் அசைவுகள், அவரோட மனநிலை எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல நாம் சயின்ஸையும் கொண்டு வருவோம். எப்பயுமே அந்த பெண்கள் சூழ்ந்த இடம்ங்கிறது, அதாவது பெண்களை வந்து நாம் உயர்வாக நினைக்கிறதனுடைய இந்த தாத்பரியம், நோக்கம்தான் இந்த இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த விஷயம். எப்பயுமே பாருங்கள், ஒரு 5-6 பெண் பிள்ளைகள் இருக்கிற இடத்துல, இல்லை பெண் மக்கள், ஒரு வயதில் முதிர்ந்த பெண்மணிகள் கூட, இல்லை டீனேஜ் பெண்மணிகள் கூட அந்த இடத்துல இருக்கும்போது அந்த ஒரு கலகலப்பு ஆண்கள் 10 பேர் இருக்கும்போது அது இருக்கிறதில்ல. ஏன்னா நம்மளோட டிசைனே அப்படி செய்யப்பட்டது. சயின்ஸ் ரீதியாக சொல்கிறேன். நமக்கு அந்த எண்ணங்களும் நம்மளோட சொற்களும் நம்மளோட கற்பனை திறனும் நம்மளோட தந்திரமும் பெண்களுக்கே உண்டான அந்த ஒரு ஐஸ்வர்ய கடாட்சமும் அது உண்மையாலுமே அது பாருங்க, இந்த விஷயத்தோடையும் கலந்து போகுது. அப்போ இதோட சயின்ஸ் என்னென்னா, இந்த ஒரு பெண் தன்மையும் இந்த ஒரு குதூகலமும் இருக்கிறதுக்கு செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன், அந்த ஹாப்பி ஹார்மோன் தேவை. அந்த ஒரு ஆனந்தமயத்தை கொடுக்கக்கூடிய ஹார்மோன் மனுஷங்களுக்கு தேவை. எப்பயுமே பெண்களை பாருங்க, நமக்கு ஒரு பிரச்சனை வருது, அதுலேயே நம்ம துவண்டு போகிறதில்ல, உடனே சடார்னு அதை வந்து அதை ஒரு சில மணித்துளிகள் எடுத்துக்கிறோம், இல்லை ஒரு சில நாட்கள் எடுத்துகிட்டு உடனே அடுத்ததுக்கு நம்ம அதில் வந்து நம்ம கலந்துக்க உடனே மேலெழுந்து வந்துடுறோம். அதுதான் அந்த பெண்களுக்கே உண்டான அந்த டிசைன்கிறது. இது வந்து நாம்ளே நம்மளை தயார்படுத்திக்கிறது தான். அப்போ என்னென்னா, ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமோ ஆனந்தமோ பிற மனிதர்களாலேயோ பிற சூழ்நிலைகளாலேயோ நம்மளை மகிழ்ச்சி அடைய வைக்கிறதில்ல. நாமே நினைக்கிறோம், நாமே சந்தோஷமாக இருக்கிறோம். அதாவது நாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு புற சூழ்நிலைகளோ புற மனிதர்களோ தேவையில்லை. நாம்ளே தான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நாம்ளே காரணம், நம்ம கிட்ட தான் இருக்குது. அதாவது டூர் போனால் தான் என்னையால் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு சில பெண்மணிகள் பாருங்கள், இருக்கிற இடத்துல அவங்க பாட்டுக்கு அவங்களோட வேலையை செய்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த ஒரு சில பெண்மணிகளை பார்த்தோன்னா அவங்கக்குள்ளே அந்த சந்தோஷம் எப்பயுமே 100% இருக்கிறத பார்ப்போம். எப்படி உங்களால் இப்படியெல்லாம் முடியுது, நீங்கள் ஏன் எங்கேயும் வெளியே போகிறதில்ல பண்ணுறதில்ல அப்படின்னு நம்ம கேட்போம். இல்லை, இது வெளியே போகிறதால என்ன இருக்குது, நாம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சோம்னா நாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நிறைய பெண்மணிகள் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த செரட்டோனின்கிற இந்த ஹாப்பி ஹார்மோன் சுரக்கிறதுக்கு நாம் இது வந்து கம்மியாக சுரந்ததுன்னு வைங்க, இதனால் வரக்கூடிய விளைவுகள் முதல்ல தூக்கமின்மை, பதட்டம், கோபம், தீராத பசி, அதாவது ஒரு அடுத்தவங்க மேலே ஒரு வெறுப்பு, பகை, இதெல்லாம் இந்த செரட்டோனின் ஹார்மோன் சுரக்கலைன்னா இவ்வளவுமே பிரச்சனைக்கு உள்ளாகும். அப்போ செரட்டோனின் ஹார்மோன் சுரக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இடத்துல தான் பாருங்கள் சிவபெருமான் கனெக்ஷன் வருது. சூரிய ஒளி அதிகரிக்கக்கூடிய இடத்துல 10 நிமிடம் இருக்கணும். சூரியன் அப்படிங்கிறதும் சூரியனோட அதி தேவதை சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறது. அந்த இன்பமான ஆனந்தமான செரட்டோனின் சுரக்கிறதுக்கு ஏரோபிக் பயிற்சிகள் வேணும்னு சயின்ஸு சொல்லுது. அப்போ என்ன, அந்த கை கால்களை லைட்டான மூமெண்ட் கொடுத்து அப்படியே லைட்டாக நம்ம ஒரு நடனம் பண்ணுறது.
இரவில் 8 மணி நேரம் தரமான தூக்கம் வேணும். அதாவது நினைவு தியானம், நம்ம அப்படியே தியானம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு தூங்கிடக்கூடாது. அந்த நினைவு தியானம் வேணும், பிராணாயாமம் பண்ணணும். இதெல்லாமே சூரிய ஒளி, அந்த சூரிய கதிர்கள் நம் மேலே படும்போது நமக்கு உன்னதமான இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால தான் சூரிய ஒளியில் ஒரு 10 நிமிடமாவது நாம் இருக்கணும்னு நம்ம பெரியவங்க சொல்கிறது. இந்த மனுஷனோட மூளையில் செரட்டோனின் அந்த ஹார்மோன் ரொம்ப தேவையான அளவு அழகாக சுரக்குது. இப்போ நாம் பார்த்ததெல்லாம் இயற்கையாக செரட்டோனின் நம்ம மூளையில் சுரக்கிறதுக்கான விஷயங்கள். சாப்பாட்டில் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கேரட் சாப்பிட்டுக்கலாம், பாதாம் பருப்பு சாப்பிட்லாம், கொண்டக்கடலை சாப்பிட்லாம், வாழைப்பழம் சாப்பிட்லாம், பருப்பு வகைகள் இதெல்லாமும் சேர்த்துக்கிட்டோன்னா இந்த செரட்டோனின் ஹார்மோன் சுரக்கும். இப்போ நம்ம இந்த விஷயத்துக்கு சிவபெருமான் விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ இந்த சிவபெருமான் அந்த துளசி தாய் சொன்னது போல் அந்த குளத்தில் முங்கி குளித்து எழுந்து அந்த கோபியர்களோட அவர் போய் அந்த கோபியர்களோட ஒன்றா அவர் நடனம் ஆடுறாரு. அப்போ செரட்டோனின்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் சுரக்கிறதுக்கு எப்படி ஏரோபிக் பயிற்சி வேணும்னு சயின்ஸு சொல்லுதோ, அங்கேயுமே லைட்டான நடனங்கிறது அந்த இடத்துல பாருங்கள் இருக்குது. சிவபெருமான் உண்மையாலுமே அங்கே கோபியர்களோட நடனம் ஆடியதால் அந்த இடத்துல கோபேஸ்வர் அப்படின்னும் அந்த மதுராவில் கிருஷ்ணன் பிறந்த ஊரில் கோபேஸ்வர் அப்படின்னு சிவபெருமானுக்கு ஒரு கோயிலுமே இருக்குது. நாராயணனுக்கு ஆழ்வார்கள் இருந்தது போல், ராமருக்கு வானரங்கள் இருந்தது போல், சிவபெருமானுக்கு நாயன்மார்கள் இருந்தது போல், கண்ணனுக்கு கோபியர்கள், அபரிமிதமான பக்தி கொண்டவங்க இந்த கோபியர்கள். உங்களுக்கே அந்த கோபியர்களுக்கே கொஞ்சம் அந்த கிருஷ்ணன் வச்சிருக்க புல்லாங்குழல் மேலே ஒரு லைட்டான பொறாமை வந்தது. அப்போ புல்லாங்குழல் கிட்ட கேட்குறாங்க, எங்ககிட்ட வந்து கண்ணன் ஏதோ கொஞ்ச நேரம் எங்களோட நல்லா ஆனந்தமாக இருக்கார், ஆனால் எப்பயுமே ஒன்னைய கையில் வச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு புல்லாங்குழல் தன்னோட கதையை சொல்லுது. ஒரு நாள் கண்ணன் நான் இருக்கக்கூடிய அந்த மூங்கில் காட்டுக்கு வந்தார். அப்போ உன்கிட்ட ஒன்று கேட்கணுன்னொன்னு சொல்லுங்க அப்படின்னு, உன்னோட அந்த ஒரு மூங்கில் ஒரு குச்சி வேணும்னு சொல்கிறாரு. எடுத்துக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை உனக்கு வலிக்குமே, அதான் உன்னோட உசுரெல்லாம் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் உசுரை கேட்குறது நீங்கள் கண்ணன், நீங்கள் எடுத்துக்குங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். உடனே அந்த என்னோட அந்த மூங்கில் வெட்டப்பட்டு அவரோட கைக்கு போச்சு. அவர் அந்த மூங்கிலில் இருக்கக்கூடிய என்னை வந்து உள்பக்கமாக நல்லா சுத்தப்படுத்தி ஒவ்வொரு முறை அந்த இடத்துல துளைகள் போடும்போதும் எனக்கு துயர்னா இவ்வளவு தான் அப்படின்னு இல்லை, ஒரு மரண வேதனையை எனக்கு தந்தது.
ஆனால் துளைகள்லாம் போட்டுட்டு அவர் அதை சரி பண்ணிட்டு அவருடைய இதழில் என்னைய வச்சு அவர் ஊதும்போது நான் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே எனக்கு போயிருச்சு. அந்த கை, அவருடைய கை என்னோட உடம்புல பட்டு அவர் அந்த இசையை இசைக்கும்போது எனக்கு நான் பட்ட கஷ்டங்கள் அனைத்துக்கும் ஒரு நிவாரணம் கண்ணனிடம் இருக்கும்னு நம்பி தான் நான் சரணாகதி அடைஞ்சேன்னு அந்த மூங்கில் கோபியர்கள் கிட்ட சொல்லுது. இதில் நமக்கான லெசன் என்னென்னா, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நாம் கடவுளர்களை திட்டாமல், எனக்கு உனக்கு கண் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா அப்படின்னு சொல்லி என்னைய மட்டும் ஏன் நீ வச்சு செய்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லாமல், நாம் கர்ம வழி அந்த கஷ்டங்களை அனுபவித்து கடைசியில் நமக்கு அந்த கண்ணனுடைய அனுக்கிரகம் இருக்குது, ஆசி இருக்குது அப்படின்னு நம்பி, நமக்கான ஸ்கெட்சு ஏற்கனவே விதிங்கிறதுல போடப்பட்டாலுமே வரக்கூடிய வேதனைகளை நம்ம அறியாத வண்ணம் கண்ணன் தடுப்பான் அப்படிங்கிற சரணாகதி தத்துவத்துக்குள்ள நாம் அவரோட ஒன்று கலந்துரணும். வாழ்க்கை அப்படிங்கிறது ஜெயிக்கிறதுக்கோ தோக்கிறதுக்கானதோ இல்லை, அது ஒரு அனுபவம் மட்டும்தான். எல்லாமே இந்த ஜென்மாவில் நாம் இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே இங்கேருந்து நமக்கு கொடுக்கப்பட்டது. நாம் இந்த மண்ணை பிரிஞ்சு போகும்போது எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து எடுக்கப்பட்டுடும். வாழ்க்கை தத்துவத்தை நாம் உணர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த புல்லாங்குழலில் ஒன்றுமில்லை, அந்த குழலுக்குள்ள ஒன்றுமில்லை, காற்றை ஊதி வெளித்தள்ளுதல் தான். அதையே ஒரு இசையாக இனிமையாக நம்மளோட வாழ்க்கையை நாம் கொண்டுட்டு போகணுங்கிற இந்த தாத்பரியமே, இந்த நோக்கமே இந்த புல்லாங்குழல் கண்ணன் கையில் இருக்கிறதா நாம் லெசனாக எடுத்துக்கணும். இப்போ புல்லாங்குழல் போல் பூரண சரணாகதி அடைவோம் இந்த கோகுலாஷ்டமி நாளில்.